Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Manipur தலைநகர் இம்பாலில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து கலந்துரையாடிய பிரதமர் மோடி, மத்திய அரசு எப்போதும் துணை நிற்கும் என உறுதிபட தெரிவித்தார். மேலதிக விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். பிரதமர் narendra modi கலவரத்தால் பாதிக்கப்பட்ட manipur மாநிலத்துக்கு இன்றைக்கு போய் பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து manipur கலவரத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பெண்கள், அப்புறம் குடும்பத்தினர் எல்லாரையும் சந்திச்சு இப்ப அவர் பேசிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்க்கிறோம். 2023ஆம் ஆண்டு மெய்த்தி குக்கி இன மக்களுக்கிடையே manipurல கலவரம் வெடித்தது. அது ஒரு பெரிய கலவரமாகி மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துச்சு. அதுல அப்பாவி பொதுமக்கள் பலர் உயிரிழந்தாங்க. வீடுகள், கடைகள்லாம் எரிக்கப்பட்டது, வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. மாச கணக்குல நிலைமைய கட்டுக்குள்ளேயே கொண்டு வர முடியாத அளவுக்கு தீவிரமாக பயங்கரமாக அந்த கலவரம் நடைபெற்றது. இதனால பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள் ஏராளமானோர். அவங்க அந்த பாதிப்புல இருந்து எப்படி மீண்டு வருவதுன்னு தெரியாம ஒரு கவலையில இருக்கக்கூடிய சூழல்ல அத்தகைய மக்களோட பிரதமர் மோடி அவர்கள் manipur தலைநகரான இம்பால்ல கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியிருக்கிறார். அந்த காட்சிகளை தான் நம்ம நேர்ல பார்க்கிறோம். அவர்கிட்ட பேசும்போது பெண்கள், குறிப்பாக சிறுமிகள் கண்ணீர் மல்க தங்களுக்கு என்ன நடந்தது, தங்களுடைய குடும்பத்துக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பேசுறாங்க. ஏன்னா பெண்கள் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் கலவரத்தின் போது நடத்தப்பட்டது. ஒரு காணொளி நம்ம எல்லாம் அதிரச் செய்தது. என்னன்னா, உடைகளே இல்லாம ஒரு பெண்ணை நூற்றுக்கணக்கான ஆண்கள் அடிச்சு இழுத்துட்டு வந்து அவங்கள பதறிச்சு. இப்ப காட்சிகளை பாக்குற நமக்கே இப்படி இருக்கு அப்படின்னா, அதையெல்லாம் நேரே சந்திச்ச அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும் அப்படிங்கறத நம்ம தனியா சொல்ல வேண்டியதில்லை. அது அவங்களுடைய வார்த்தைகள்ல தெரியுறதை நம்மளால பார்க்க முடிகிறது. தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்கள்ட்ட பேசிக்கிட்டு வரும்போதே குரல் உடைஞ்சு அவங்க அழுது கண்ணீர் விடுறதை நம்ம பார்க்கிறோம். அதை கேட்கும்போது பிரதமர் அவர்களும் கண் கலங்கி அவருடைய வலியை உணர்ந்து கொண்டு மைக்கை சைட்ல வச்சுட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக மிகவும் ஒரு வருத்தமடைந்த மனநிலையோட அவங்கள்ட்ட பேசுறதை நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த முக்கியமான நேரத்துல manipur மாநிலத்தை முன்னேற்றுவதுதான் மத்திய அரசுடைய முக்கிய நோக்கம். எப்போதும் manipur மாநிலத்துக்கு மத்திய அரசாங்கம் உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை பாதிக்கப்பட்ட மக்களிடம் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பின்தங்கிய பகுதிகள் நிறைய இருக்கு. ஏற்கனவே Manipur வந்து மலைப்பாங்கான ஒரு மாநிலமாக இருக்கிறதுனால பிற இடங்கள்ல இருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது Manipur ல அந்த அளவு கம்பேரிட்டிவ்லி அந்த அளவு கிடையாது. அதனால அதை மேம்படுத்துவதற்கு பல நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துட்டு வர்றோம். குறிப்பாக வந்து இந்த ரிமோட் ஏரியாஸ்ன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல உட்கட்டமைப்பு வசதிகள் அதிகம் செய்யப்படும் அப்படின்னு பிரதமர் அவர்கள் உறுதி கொடுத்திருக்கிறார். அதாவது சாலைகள் அமைக்கிறது, அது போல வந்து ஒரு மருத்துவமனை, பள்ளிக்கூடம், இந்த மாதிரியான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமாக பிரதமர் இன்னைக்கு சொன்ன ஒரு விஷயம், Manipur ல இயல்பு நிலையையும் அமைதியையும் நிச்சயமாக வந்து நாங்க நிலைநாட்டுவோம், கூடிய விரைவில் அது நடக்கும். இப்பவே அதற்கான பல நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுத்து வரக்கூடிய சூழல்ல விரைவில் முழுவதுமாக அமைதியும் இயல்பு நிலையும் நிச்சயமாக Manipur மக்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியை அவர் கொடுத்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பிரதமரின் வாக்குறுதிகள் ஒரு ஆறுதலை ஏற்படுத்தியிருக்கு, புது நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத அவங்க பேசுறதுல இருந்து நம்மால பார்க்க முடிகிறது. ஏன்னா நாட்டினுடைய உச்ச பதவியில் இருக்கக்கூடிய பிரதமரே நேரடியாக வந்து தங்களுடைய கஷ்டங்களை கேட்டு தங்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது நிச்சயமாக மக்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.